Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற vlog இந்தியாவிலே கடைசி டெம்பிள். ஆமாங்க, கோதண்டராமர் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் தனுஷ்கோடியில் இருக்கிறதா சொல்லப்படுறாங்க. நம்ம அந்த கோவிலுக்கு தான் இன்றைக்கி போகிறோம். நாங்கள் பெரிய பஸ்ஸில் ராமேஸ்வரம் வந்தனால ஒரு ஆட்டோ பிடிச்சி தான் தனுஷ்கோடி போகிற மாதிரி இருந்துச்சு. பெரிய வெஹிக்கல்ஸ்லாம் அங்கே அலோவ் பண்ணுறதில்ல. அரௌண்ட் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸுங்க ராமேஸ்வரத்துலேருந்து தனுஷ்கோடிக்கு. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க நீங்கள் ஆட்டோவில் போகிற மாதிரி இருந்தால். ஸோ இந்த கோயில் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Gulf of Mannar and Bay of Bengal ரெண்டும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ஐலாண்ட் இருக்குது. அந்த ஐலாண்டில் தான் கோதண்டராமர் கோவில் அப்படின்ற கோவில். இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமாயணத்தில் ராவணனுக்கு தான் பட்டாபிஷேகம் அளித்து இலங்கை வேந்தன்னு அறிவிச்சிருப்பாங்க. ஆனால் ramar வந்து விபீஷணனுக்கு இலங்கை வேந்தனாக பட்டாபிஷேகம் அளித்த ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் இந்த கோ இந்த கோவில் கருவறையில் ராமன், லக்ஷ்மணன், சீதை அப்புறம் விபீஷணன் நாலு பேரும் இருக்கிற மாதிரி சிலை வச்சுருந்தாங்க. நாங்கள் போன அன்னைக்கு விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் வச்சுருந்தாங்க. மற்ற கோவிலில் பார்த்தீங்கன்னா ramar ஆஞ்சநேயரை வணங்குற மாதிரி நிறையா சிலைகள் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தான் இந்தியாவிலேயே விபீஷணன் ராமரை கைகூப்பி குனிஞ்சு வணங்குற மாதிரியான காட்சியை நீங்கள் நேரில் பார்க்கலாம். தங்கம் மான் மூலமாக சீதையை ஏமாற்றி முனிவர் வேஷத்தில் வந்து ராவணன் சீதையை இலங்கைக்கு கடத்திட்டு போனார். எவ்வளவோ முயற்சிக்கு அப்புறம் அனுமான் மூலமாக ராமன் சீதையை கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க. ராமனோட அருள் வந்து விபீஷணனுக்கு கிடைச்சதுனால தான் அவரை ஆழ்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அவருக்கு விபீஷண ஆழ்வார் அப்படின்ற ஒரு பட்டமும் கிடைச்சிருக்கு. இலங்கைக்கு வந்து ராவணன் சீதையை கடத்திட்டு வந்தது விபீஷணனுக்கு தெரிஞ்சிருச்சுங்க. அதனால் அவர் போய் சொல்கிறாரு ராவணன் கிட்ட, இது தப்பு, சீதையை கொண்டு போய் நீங்கள் ராமன் கிட்டேயே ஒப்படைங்கன்னு ரொம்ப புத்திமதி சொல்கிறாரு. இதை வந்து ராவணன் ஏற்க மறுத்துடுறாரு. மறுத்து தன்னோட காலால் விபீஷணனை எட்டி உதைச்சிடுறாரு. அப் அந்த சமயத்தில் தான் ramar ராமேஸ்வரத்தில் இருக்கிறதா விபீஷணன் தெரிஞ்சுக்கிட்டு அவரை பார்க்க போகிறாரு. ஆனால் ramar வந்து விபீஷணனை நம்பலை. அந்த சமயத்தில் தான் ஆஞ்சநேயர் போய் எடுத்து சொல்கிறாரு. அப்போது இவரோட நற்குணத்தை அறிஞ்சிக்கிட்ட ராமன் அவர் வரவேற்று அந்த இடத்துல பட்டாபிஷேகம் அளிக்கிறாங்க. ஸோ அது அந்த இடத்துல தான் இந்த கோயிலும் அமைஞ்சிருக்கு. இல்லை விசிட் பண்ணி ராமனோட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.